கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வேலையாட்கள். ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாயிருக்கிறோம். நீங்கள் தேவனுடைய பண்ணையும் தேவனுடைய மாளிகையுமாயிருக்கிறீர்கள். ஆண்டவரை ஆராதிக்கும் நாம் அனைவரும் அவருடைய உடன் வேலையாட்கள் என்பது எவ்வளவு வியப்புக்குரியதாக உள்ளது. நாம் அவருடைய பண்ணையும் அவரது பரிசுத்த கட்டிடமாக நியமிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் ஆண்டவருக்கு பரிசுத்த வாசஸ்தலமாக கட்டப்பட்ட ஜீவனுள்ள கற்களாயிருக்கிறோம். எனவேதான் பவுல் கூறுகிறார், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார். நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது. நாம் தான் அந்த ஆலயம். எனவே அவர் நமக்கு ஆவிக்குரிய வரங்களையும் பரலோக கிருபைகளையும் நமக்கு ஆயத்தம் செய்துள்ள வேலையை நிறைவேற்ற போதுமான பலத்தையும் தருகிறார். தேவனுடைய வேலையில் சிலர் விதைக்கிறார்கள், சிலர் தண்ணீர் ஊற்றுகிறார்கள், சிலர் அறுவடை செய்கிறார்கள், வேறு சிலர் களஞ்சியங்களில் சேர்க்கிறார்கள், சிலர் இடைவிடாமல் ஜெபித்து கொண்டே இருக்கிறார்கள். பவுல் நட்டாலும் அப்பல்லோ நீர் பாய்ச்சினாலும் விளையச் செய்கிறவர் கர்த்தர். அன்பரே, ஆண்டவருக்காக என்ன செய்தீர்கள்? என்ன செய்ய நினைக்கிறீர்கள்? என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நாகமான் வீட்டிற்கு அடிமையாய் போன சிறுமி நாகமானின் குஷ்டரோகம் மாற காரணமாயிருந்தாள். சமாரிய ஸ்திரீ ஊருக்குள் சென்று நான் செய்த எல்லாவற்றையும் எனக்கு சொன்னார் என்று சாட்சி கூறினாள். அநேக சமாரியர்கள் ஆண்டவர் மேல் விசுவாசம் வைத்தார்கள். நம் நிமித்தம் அநேக இரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வந்திருக்கிறார்களா? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக என்ன செய்தாய் என்ற ஆண்டவருடைய கேள்வி நம் சிந்தையை செயல்படச் செய்யட்டும். ஆமேன். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். நாங்களும் உம்முடைய உடன் வேலையாட்களாய் எங்களை அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிற அன்புக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உமக்குள் அடிஸ்தானத்தில் கட்டப்பட்ட மாளிகைகளாய் மாற எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.